Superstar Rajinikanth அவர்களை ஏன் பாக்ஸ் ஆஃபீஸ் emperor அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பதிவை வந்து நம்ம ரமேஷ் பாலா தான் போட்டிருந்தார். அதாவது தமிழ் சினிமாவில் இதுவரையும் அதிகமாக வசூல் செய்த திரைப்படங்கள், அதுவும் வேர்ல்டு வைடு பாக்ஸ் ஆஃபீஸில் அதிகமாக வசூல் செய்த முதல் இரண்டு திரைப்படங்களாக சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்கள் தான் இருக்குது. முதல் இடத்துல 2.0 திரைப்படமும் ரெண்டாவது இடத்துல jailer திரைப்படமும் இருக்குது. அதே மாதிரி நார்த் அமெரிக்காவில் டாப் 2ல் இருக்கிறதும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான். முதல் இடத்துல jailer திரைப்படமும் ரெண்டாவது இடத்துல coolie திரைப்படமும் இருக்குது. இதில் coolie திரைப்படம் வந்து இன்னும் ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் டாப் 3 இடங்களை பிடிச்சிருக்கிறதும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான். நம்பர் 1 இடத்துல 2.0வும், நம்பர் 2ல் jailer திரைப்படமும், நம்பர் 3ல் coolie திரைப்படமும் இருக்குது. அடுத்ததாக கர்நாடகாவில் டாப் 3 இடங்கள்லையும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் இருக்குது. முதல் இடத்துல jailer திரைப்படமும், இரண்டாவது இடத்துல 2.0 திரைப்படமும், மூன்றாவது இடத்துல coolie திரைப்படமும் இருக்குது. அடுத்ததாக ஹிந்தியில் டாப் 2லையும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் இருக்குது. நம்பர் 1 இடத்துல 2.0 திரைப்படமும், நம்பர் 2ல் coolie திரைப்படமும் இருக்குது. ஸோ எல்லா இடங்கள்லையுமே Superstar Rajinikanth அவர்கள் தான் ஆட்சி செய்கிறாங்க. இதனால தான் தலைவர் Rajinikanth அவர்களை பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர்னு சொல்கிறோம்.